வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தனியார் வகுப்பிற்கு சென்ற மூன்று மாணவிகளை காணவில்லை, புலனாய்வு பிரிவினர் விசாரணை. ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் நிச்சயம் நடாத்தப்படும், ரணில் திட்டவட்டம். லட்சக்கணக்கில் குவிந்து கிடக்கும் சாரதி அனுமதி பத்திரங்கள். யாழ்ப்பாணத்திற்கு கடத்தப்பட்ட கடலாமை இறைச்சி இருவர் சிக்கினர். துபாயிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள பாதாள உலக தலைவர். சிறைச்சாலையிலிருந்து கைதி தப்பியோட்டம். இந்தியாவில் கைதான நான்கு I S சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வர பேச்சுவார்த்தை. டைட்டானிக் கப்பலை பார்வையிட தயாராகும் அமெரிக்க கோடீஸ்வரர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கம்பஹா ஜக்கல பிரதேசத்தில் தனியார் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற பதினான்கு வயதுடைய மூன்று மாணவிகள் நேற்று மாலை முதல் காணாமல் போயுள்ளதாக ஜக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவிக்கின்றனர். ஜக்கல போலீசாருக்கு இது தொடர்பில் முறைப்பாடு கிடைத்துள்ளதுடன் மற்ற இரண்டு முறைப்பாடுகள் வீரகுல போலீசாரிடம் கிடைக்கப்பெற்றுள்ளன. காணாமல் போயுள்ளதாக கூறப்படும் மாணவிகளின் தாய்மார்களே இந்த முறைப்பாடுகளை செய்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காணாமல் போன மூன்று மாணவிகளும் கம்பஹா ஜக்கல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஒன்பதாம் ஆண்டில் கல்வி கற்கும் நண்பர்கள் எனவும் இவர்கள் மூவரும் நேற்று இரவு வரை வீட்டுக்கு வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. காணாமல் போன மூன்று மாணவிகள் தொடர்பில் நேற்று வரை எந்தவித தகவல்களும் தமக்கு கிடைக்கவில்லை என ஜக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்தின் அதிகாரிகள் மற்றும் ஜக்கல மற்றும் வீரகுல போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் நிச்சயமாக நடத்தப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இளம் சட்டத்தரணிகளுடன் நடாத்திய சந்திப்பின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். இதேவேளை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சமீப காலமாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பரவலான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை வழங்கப்பட முடியாத சுமார் நான்கு லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்கள் இன்னும் குவிந்து கிடப்பதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த காலப்பகுதியில் சுமார் எட்டரை லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க முடியாதிருந்ததாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனிருத் தெரிவித்துள்ளார். தற்போது அது நான்கு லட்சமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தமது திணைக்களத்தின் ஊழியர்கள் இரவும் பகலும் தொடர்ச்சியாக உழைத்து நாளாந்தம் சுமார் பத்தாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதாகவும், ஆனால் தபால் மூலம் சாரதி அனுமதி பத்திரங்களை விநியோகிப்பதில் சிறிது காலதாமதம் ஏற்படுவதாகவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் வலியுறுத்தினார். எவ்வாறாயினும் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் எதிர்வரும் ஜூலை மாதத்துடன் முழுமையாக முடிவுக்கு கொண்டுவரப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனிருத் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னாரிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சட்டவிரோதமான முறையில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு தொகுதி கடலாமை இறைச்சிகளுடன் இரண்டு சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் நேற்று பள்ளமடு பிரதான வீதியில் வைத்து மன்னார் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது இவர்களிடமிருந்து எண்பத்தி ரெண்டு கிலோ கடலாமை இறைச்சி பொதி செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மீன்கள் பொதி செய்து கொண்டு செல்லும் போர்வையில் கடலாமை பொதி செய்யப்பட்டு வாகனத்தில் கொண்டு செல்லப்படுவதாக இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு ரகசிய தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மன்னார் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் பள்ளமடு வீதியில் வைத்து குறித்த வாகனத்தை சோதனை செய்தபோது கடலாமை இறைச்சிகள் மீட்கப்பட்டுள்ளதோடு அதை கொண்டு சென்ற இரண்டு நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக செயற்பாட்டாளரும் பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரரும் என கருதப்படும் நடுன் சிந்தக என்ற ஹரக்கட்டாவின் மைத்துனரான மிதிகம ருவன் இன்று அதிகாலை, அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இரண்டு மாதங்களுக்கு முன்னர் துபாயில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ருவான் மிதிகமவை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீஸ் குழு ஒன்று துபாய்க்கு சென்றிருந்தது. துபாயில் உள்ள இரவு விடுதியில் சண்டையில் ஈடுபட்டதாக கூறி உள்ளூர் போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் முன்னர் தெரிவித்திருந்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட மிதிகம ருமன் மேலதிக விசாரணைகளுக்காக விசேட பாதுகாப்பு பிரிவின் கீழ் கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். ஹரக்கட்டா தற்போது விளக்கமறியலில் உள்ளதாகவும் மிதிகமவைச் சேர்ந்த ருவன் அவரை ரகசிய போலீசாரின் பிடியிலிருந்து விடுவிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ரகசிய போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மல்வத்தை சிறைச்சாலையில் போதைப்பொருள் குற்றத்திற்காக சிறை தண்டனை அனுபவித்து வந்த கைதியொருவர் நேற்று பிற்பகல் தப்பிச் சென்றுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு தப்பிச் சென்றவர் இங்கிரிய பிரதேசத்தில் வசிப்பவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சிறைச்சாலை வளாகத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை சுத்தம் செய்யும் போது இவர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மல்வத்தையில் உள்ள சிறைச்சாலைக்கு பின்னால் உள்ள காட்டுப் பகுதிக்குள் அவர் நுழைந்ததாக அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். தப்பியோடிய கைதியை பிடிக்க சிறை அதிகாரிகள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வர பேச்சுவார்த்தை நடாத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெற்கு ஊடகம் ஒன்றிடம் இதனை தெரிவித்துள்ளார். I S தீவிரவாதிகளுடன் தொடர்புடையதாக குற்றம் சுமத்தப்பட்ட நான்கு இலங்கையர்களிடம் இந்திய போலீசார் விசாரணை நடாத்தி வருகின்றனர். இந்த சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் ராஜதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சந்தேக நபர்களிடம் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடாத்திய போதிலும் அவற்றை அவர்கள் நிராகரித்துள்ளனர். நாட்டுக்கு அழைத்து வந்ததன் பின்னர் அவர்களிடம் இது குறித்து மேலும் விசாரணை நடாத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்தேக நபர்கள் போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கைகளுடன் தொடர்புபட்டிருப்பதாக தற்போதைய தகவல்களின் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஒஹோயோ பகுதியைச் சேர்ந்த கோடீஸ்வரரான லேரி கானர் டைட்டானிக் கப்பலை பார்க்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடலுக்கடியில் செல்ல புதிய நீர்மூழ்கியொன்றையும் வடிவமைத்து வருகின்றார். எழுபத்தி நான்கு வயதான லேரி டைட்டானிக் கப்பலை பார்ப்பதற்காக செல்ல உள்ள நீர்மூழ்கியில் இரண்டு பேர் பயணிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடலில் சுமார் பனிரெண்டாயிரத்து ஐநூறு அடி ஆழத்தில் செல்லும் இந்த நீர்மூழ்கி பயணத்தில் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளும் மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நீர்மூழ்கிக்கு the Explorer Return to the Titanic என பெயர் வைத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளதுடன் சுமார் இரண்டு மணி நேரத்தில் கடலின் பதிமூன்றாயிரம் அடி ஆழம் வரை இதில் பயணிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் லேரி கூறுகையில், டைட்டானிக் கப்பலை பார்க்கச் செல்லும் வெறும் பயணம் இதுவல்ல, இது ஆய்வு சார்ந்த விடயமாகும். இதன் மற்றொரு நோக்கம் என்னவென்றால் பாதுகாப்பான முறையில் ஆழ்கடலுக்கு பயணிக்கலாம் என்பதை உலகிற்கு நிரூபிப்பதாகும். இதன் மூலம் மீண்டும் மீண்டும் ஆழ்கடல் பயணம் மேற்கொள்ள முடியும் என கூறியுள்ளார். இதேவேளை ஆழ்கடலில் மூழ்கியிருக்கும் டைட்டானிக் கப்பலை பார்வையிடும் சாகச சுற்றுலாவை அமெரிக்காவைச் சேர்ந்த ஓசன் கேட் என்ற நிறுவனம் கடந்த ஆண்டு மேற்கொண்டது. இதற்காக இருபத்தி ஒரு அடி நீளத்தில் டைட்டன் என்ற சிறப்பு நீர்மூழ்கியை அந்த நிறுவனம் தயாரித்திருந்தது. இதில் கடந்த ஆண்டு ஐந்து பேர் பயணம் மேற்கொண்ட நிலையில் அதன் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதுடன் தீவிர தேடுதலுக்கு பிறகு அவர்கள் ஐந்து பேரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.